ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்கச்சி நம்பிகள் திருவாய் மலர்ந்தருளிய ஸ்ரீ தேவராஜ அஷ்டகம். இனிமேல் ஸ்லோகங்களெல்லாம் அச்சுதா என்னும் விழியை விவரிப்பனவாகும். சம்சார மருகாந்தாரே துர்வியாதி வியாக்ர பீஷணே விஷயக்ஷத்ர குல்மாட்டியே த்ரிஷாபாதபசாலினி புத்திரதார கிரகக்ஷேத்திர மிருகதருஷ்ணாம்பு புஷ்கலே கிருத்யாகிருத்ய விவேகாந்தம் பரிப்ராந்த மிதஸ்ததா. அஜஸ்ரம் ஜாத திருஷ்ணார்த்தம் அவசன்னாங்கமக்ஷமம் க்ஷீணசக்தி பல ஆரோக்கியம் கேவலம் கிளேஷ சம்ஸ்ரயம் சம்தப்தம் விவிதைர்துக்கைஹி துர்வச்சைரேவ மாதிபிஹி தேவராஜ தயாசிந்தோ தேவதேவ ஜகத்பதே த்வதீக்ஷண சுதாசிந்து வீச்சி விக்ஷேப ஸ்ரீகரைஹி காருண்ய மாருதானீதைஹி சீதலைரபி சிஞ்சமாம். கருணைக்கடலான தேவராஜனே, தேவாதி தேவனே, உலகுக்கோர் முந்தைத்தாய் தந்தையே, கொடிய நோய்களாகிற புலிகளினால் பயங்கரமாயும் சப்தாதி விஷயங்களாகிற சிறு புதர்கள் நிறைந்ததாயும் ஆசையாகிற மரங்கள் அடர்ந்ததாயும் மக்கள் மனைவியர் வீடு நிலம் ஆகிற காணல் நிரம்பினதாயும் இருக்கின்ற சம்சாரமாகிற கொடிய காட்டில் இன்னது செய்யத்தக்கது இன்னது செய்யத்தகாதது என்கிற விவேகமின்றிக்கே இங்குமங்கும் சுழன்றுழல்பவனாய் எப்போதும் விடாய்த்தவனாய் உடல் இளைத்தவனாய் அசமர்த்தனாய் சக்திபலம் ஆரோக்கியம் ஆகிய இவை ஒன்றும் இல்லாதவனாய் கிளேசங்களே மிகுந்திருக்க பெற்றவனாய் சொல்ல முடியாத இப்படிப்பட்ட பல வகை துன்பங்களினால் தாபமுற்றவனாய் இருக்கின்ற அடியேனை காருண்யமாகிற காற்றினால் கொண்டு தள்ளப்பட்டவையும் குளிர்த்தவையுமான உன்னுடைய கடாட்சாமிருத்த நதி பிரவாகத்தி வலைகளினால் நனைத்தருள வேணும் என்கிறார். ஐந்து ஸ்லோகங்களும் சேர்ந்து ஏகான்வயமாகிற படியாலே குலக்கம் எனப்படும். சாம்சாரிக தாபங்கள் மிகுந்திருக்கும் அடியேனை கடாட்சாமிருத்த வருஷத்தினால் குளிரச் செய்தருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார்.
இவ்விருள் தருமா ஞாலமே சம்சாரம் எனப்படுகிறது. இதனை ஒரு கொடிய காடாக ரூபிக்கிறார். காட்டில் புலி முதலிய பயங்கர ஜந்துக்கள் இருக்கும். சம்சார நிலத்தில் கொடிய வியாதிகளே அவையாகும். காட்டில் உள்ளே இழுத்து கொள்ள சிறு புதர்கள் இருக்கும். இங்கு சப்தாதி விஷயங்களே அவையாகும். காட்டில் பல வகைப்பட்ட மரங்கள் இருக்கும். இங்கு பல வகைப்பட்ட ஆசைகளே மரங்களாகும். காட்டில் வீணான பிரம்மத்தை உண்டாக்கவல்ல கானல் மிகுந்திருக்கும். தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்களென்றும் தந்தை தாய் மக்களே சுற்றமென்றுற்றவர் பற்றி நின்ற பந்தமார் வாழ்க்கை கொண்ட பெண்டீர் மக்கள் உற்றார் சுற்றத்தவர் பிறரும் இத்தியாதி படியேயுள்ள ஆபாச பந்துக்களே இங்கு காணலாகக் கொள்க. சம்சார மருகாந்தாரே என்று சம்சாரத்தை மருகாந்தாரமாக சொல்லி இருக்கும்போது த்ரிஷாபாதப சாலினி என்ன கூடுமோ? மரம் செடி கொடி முதலானவை ஒன்றுமில்லாத பாலை நிலத்திற்கன்றோ மருகாந்தாரம் என்று பெயர் என்று சிலர் சங்கிப்பதுண்டு. இங்கு பெரியோர் பணிக்கும் சமாதானமாவது. பாலை நிலத்தில் நிழல் தரும்படியான மரங்கள் இருக்க பிரசக்தி இல்லையாயினும் மொட்டை மரங்கள் மலட்டு மரங்கள் என்று சொல்லக்கூடிய சில விருட்சங்கள் விரலமாகவாவது இருக்கக்கூடுமாதலால் அவற்றை திருவுள்ளம் பற்றி அருளி செய்ததாக கொள்ளலாம் என்று. தாப்பாதூர்களின் மீது ஒரு பாட்டம் மழை பொழிந்தால் சகல தாப்பங்களும் தீர்ந்து குளிர்ச்சி உண்டாகுமா போலே திருக்கச்சி நம்பிகள் தாமும் சாம்சாரிக தாப்பங்களெல்லாம் தணிந்து குளிர்ச்சி உண்டாகுமாறு தேவப்பெருமாளுடைய திருவருள் நோக்க மழை பொழிவை பிரார்த்தித்து தம்முடைய ஸ்துதியையும் தலை கட்டினாராயிற்று. திருக்கச்சி நம்பிகள் திருவடிகளே சரணம். பேரருளாளன் பெருந்தேவித்தாயார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे पञ्चम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासरयुक्तायां मघानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.